வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். நேற்றைய தினம் தென் தமிழர் கட்சி என்கிற ஒரு கட்சியின் பிரமுகர் பதிவிட்ட ஒரு முகநூல் பதிவு என்பது வன்னியர்கள் மத்தியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. என்ன நடந்ததுன்றத இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. நீங்க பார்க்கக்கூடிய முதல் புகைப்படம் அங்க இருக்கிறது யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இங்க இருக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னாக்க தென் மாவட்டத்தை சார்ந்த அதிமுகவினுடைய பிரமுகர் ஒருவர் மற்றும் ஏனைய பலருமே வந்து பல்வேறு கட்சியை சார்ந்தவர்கள், குறிப்பிட்டு தென் மாவட்டத்தை சார்ந்தவர்கள். இவருடைய பிரமுகர் ஒருத்தர், அவருடைய பேர் என்ன அப்படின்னாக்க பாலமுரளி, தென் தமிழர் கட்சி இங்க இருக்கக்கூடியவர் தான். அவருடைய முகநூல் பக்கத்துல ஒரு பதிவானது நேற்றைய தினம் வெளிவருது. என்ன அப்படின்னாக்க, எடப்பாடி பழனிசாமி அவருடன் அரை மணி நேரத்திற்கு மேலாக அவருடைய அறையில் அமர்ந்து தேவரின அரசாணை பற்றி விளக்கி கூறினோம். மேலும் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு பற்றி அவரிடம் கேள்வி எழுப்பினேன். அப்போது அவர் அதனை சார்ந்து சந்தித்த அரசியல் நெருக்கடிகளையும் சூழ்நிலைகளையும் தெளிவாக விளக்கி கூறினார். மீண்டும் ஒரு முறை கேளுங்க. பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு பற்றி எடப்பாடி பழனிசாமி அவரிடம் நான் கேள்வி எழுப்பினேன். அதற்கு அவர் சந்தித்த நெருக்கடிகளையும் அரசியல் சூழ்நிலைகளையுமே தெளிவாக விளக்கி கூறினார். இருப்பினும் அவர் அளித்த விளக்கத்தை நான் ஏற்றுக்கொண்டேனோ இல்லையோ, அடுத்ததான் மிக முக்கியமானது, பத்து புள்ளி ஐந்து சதவீத இட ஒதுக்கீட்டால் தனது முதலமைச்சர் அரியணைக்கு ஏற்பட்ட பாதிப்பை உணர்ந்து ஏதோ ஒரு வகையில் இந்த முக்குலத்தோர் சமூகத்தை சமாதானம் செய்யும் மனநிலையில் உள்ளார் என்பதை அவருடனான சந்திப்பில் அறிந்து கொண்டு அங்கிருந்து அனைவரும் விடைபெற்றோம். தேவரின அரசாணை பயணம் தொடரும். சந்திக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அண்ணன் திரு பாப்புலர் முத்தையா அவர்களுக்கு நன்றி. எழுதியவர் யார் அப்படின்னாக்க ம பாலமுரளி, தென் தமிழர் கட்சி. இப்ப நீங்க பார்க்கக்கூடிய இந்த பதிவு என்பதுதான் பெருமளவுல விவாதிக்கப்படக்கூடிய ஒன்றா மாறி இருக்குது. என்னன்னா, இவங்களாவே ஒரு கதையை சொன்னாங்க அப்படின்னா அதை ஏதோ ஒரு வகையில ஏத்துக்கலாம், இல்ல புறம் தள்ளலாம், இல்ல விவாதிக்கலாம், விமர்சனம் பண்ணலாம். ஆனா அவருடைய வார்த்தைகள் உற்று நோக்கி கவனிக்கக்கூடிய அளவிற்கு மாறி இருக்குது. பாலமுரளி அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய இந்த பதிவு, நான் வந்து பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை பற்றி அவரிடம் கேள்வி எழுப்பினேன். அப்போது அவர் சந்தித்த அரசியல் நெருக்கடிகளையும், என்ன அரசியல் நெருக்கடி, அதனையும் கடந்து அரசியல் சூழ்நிலைகளையும் தெளிவாக விளக்கி கூறினார். அப்ப இது எப்படி இருக்கு அப்படின்னா, வன்னியர்களுக்கு தெரியாதனமா என்னுடைய ஆட்சியில இருபது பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கொடுத்துட்டேன், அதுக்காக நான் பல்வேறு கஷ்டங்கள் பட்டேன், இடர்கள் பட்டேன், துயர்கள் பட்டேன், அதை வந்து நான் விளக்கி கூறினேன் என்பது போன்று இந்த கூற்று அமைது. அதையும் தாண்டி இதுல சொல்லிருக்காங்க பாருங்க, பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டால் தனது முதல் அமைச்சர் அரியணைக்கு ஏற்பட்ட பாதிப்பை உணர்ந்து, முதலமைச்சருக்கு அவருடைய அரியணைக்கு ஏற்பட்ட பாதிப்பை உணர்ந்து ஏதோ ஒரு வகையில் இந்த முக்குலத்தோர் சமூகத்தை சமாதானம் செய்யும் மனநிலையில் உள்ளார். இதை வந்து அவருடைய சந்திப்பை நான் உறுதி செஞ்சேன்னு. இந்த இடம் இருக்குது இல்லையா, இந்த தேர்ட் ஸ்டான்ஸா இருக்குது இல்லையா, இதுதான் பெரும் சந்தேகத்தை எழ செய்து. என்ன காரணம்னா, அவருடைய அரியணைக்கு பாதிப்பு ஏற்பட்டதாகவும் ஏதோ ஒரு வகையில் அதனை ஈடுகட்டும் விதமாக முக்குலத்தோர் சமுதாயத்தை சமாதானம் செய்யும் விதமாக அவருடைய மனநிலை இருப்பதாக அவர் கூறினார் என்று திரு பாலமுரளி அவர்கள் சொல்லியிருக்கிறார். இப்ப இதுல என்ன ஒரு பெரும் கேள்வி எழுது அப்படின்னாக்க, ஏதோ ஒரு வகையில் முக்குலத்தோர் சமுதாயத்தை சமாதானப்படுத்ததான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்போது வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு விடயத்தினை கையில் எடுக்காமல் மௌனம் சாதிக்கிறாரா என்கிற கேள்வி எழுதா இல்லையா? தேர்தல் நேரத்துல ரெண்டாயிரத்தி இப்போ இருபத்தி ஒண்ணுல என்ன பண்ணாங்க, இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. அதற்கு மிக முக்கியமா வந்து ஒரு ரோலா இருந்தாரு பாமகவுக்கும் அதிமுகவுக்கும் இருந்தவர் யார் அப்படின்னாக்க திரு சி வி சண்முகம் அவர்கள். ஆனா இந்த ரோல் அப்படிங்கிறது திமுக, அதாவது அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க ஆட்சிக்கு வராங்க, அதிமுகவினுடைய ஆட்சி வந்து அங்க அமையாம போது அதுக்கப்புறம் இந்த ரோல் அப்படியே அமைதியாயிடுச்சு. அவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுமே அமைதியாயிட்டாங்க. இப்ப இவர் சொல்ற இந்த வார்த்தைக்கும், அதாவது மனநிலையில உள்ளாரு முக்குலத்தோர் சமுதாயத்தை ஒரு ஆனந்தப்படுத்தும் விதமாக சமாதானப்படுத்தும் விதமாக அவருடைய மனநிலை இருப்பதை நாங்கள் வந்து உற்று நோக்கி கவனித்தோம், எங்களிடம் சில வித விடயத்தை அவர் விளக்கினார்னு சொல்றாங்கல்ல. இதை எதோடு நம்ம ஒப்பிட்டு பார்க்க தோணுது அப்படின்னாக்க, நமக்கா தோணல, இவர் சொல்றதை வச்சு எப்படி தோணுதுன்னா, மருத்துவர் ஐயா அவர்கள் இப்போ பத்து புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீட்டினை வன்னியர்களுக்கு கொடுக்க வேண்டும், மேலும் தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அனைத்து சமுதாயத்திற்குமான இடஒதுக்கீட்டினை உயர்த்தியோ அல்லது மாற்றியோ அதனை வந்து பூர்த்தி செய்ய வேண்டும்னு சொல்றாங்க. ஐயா அவர்கள் பல விடயம் இது குறித்து பல்வேறு விமர்சனம் கூட பல எழுந்தது. ஐயா அவர்கள் பேசுறது, திரு ஸ்டாலின் அவர்களை பேசுனதெல்லாம். இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களோ சி வி சண்முகம் அவர்களோ என்ன செய்தார்கள்? ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை, இருபத்தொன்னுல இந்த இனத்திற்கு இடஒதுக்கீடு கொடுத்தோம்னு சொல்லிட்டு அனைத்து இடத்திலுமே வந்து பரப்புரை செய்தாங்க, தேர்தல் பிரச்சாரம் செய்த அதிமுக தற்போது விக்கிரவாண்டியிலே அவங்க பேசலன்னா அவங்க நிக்கல, அது கூட நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் சட்டமன்றத்துல ஏன் அது குறித்து பேசல? சட்டமன்றத்துல பண்மையில திரு எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு அவசியம் இல்லை, அவங்க இப்ப வந்து கூடுதலா அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சொல்லக்குள்ள முதல் அவர்கள், அதாவது ஒரு முதல்வராக இருந்தவர் என்ன பண்ணிருக்கணும்? இல்ல இல்ல நாங்க இடஒதுக்கீடு கொடுக்கக்குள்ள டேட்டா எடுத்து பார்த்தோம், அந்த டேட்டாவுல வன்னியர்கள் மிக பின்தங்கிய நிலையில இருக்கிறாங்க, அவங்களுக்கு உரிய இடஒதுக்கீடு கிடைக்க இல்லாத ஒரு காரணத்தினால்தான் நாங்க இடஒதுக்கீடு கொடுத்தோம்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி தரவுகளை கொடுப்பதற்கு முன்பாக, தரவு குறித்து திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பதற்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சி வி சண்முகம் அவர்களும் சந்தித்திருக்க வேண்டும். ஏன் சந்திக்கல? என்ன செஞ்சீங்க? சட்டமன்றத்தை ஒரு முறையாவது வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு குறித்து ஏதேனும் ஒரு விவாதத்தை மேற்கொண்டிருப்பீங்களான்னா அதுவும் இல்லை. ஏன் செய்யல? என்ன காரணம்? அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, சட்டமன்றத்துல ஏதேனும் ஒரு முறை வெளிநடப்பு செஞ்சிருப்பீங்களா அப்படின்னாக்க அதுவும் சில ஏன் சில என்ன காரணம்? சரி, நீங்க என்ன பண்ணிருக்கலாம்? ஒரு எதிர்கட்சியா இருக்கிறீங்கல்ல, அப்ப எதிர்கட்சியினர் வந்து எல்லா எல்லா சமுதாய மக்களுக்கும் உரித்தானவர்கள் தான். அப்ப வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது நீங்க தான். டேட்டா இல்லைன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் தடுத்தது. அப்புறம் நீங்க ஏதாவது ஒரு ரீ அப்பீல் பண்ணிருக்கலாம்ல. இல்ல தமிழ்நாட்டினுடைய அரசுக்கு தரவுகளை எடுக்க சொல்லி எத்தனை முறை அழுத்தம் கொடுத்திருக்கிறீங்க, எத்தனை முறை வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு குறித்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறீங்க. அப்ப நீங்க செய்யறதுக்கும் இவரு தென் தமிழர் கட்சியினுடைய பிரமுகர் சொல்றதுக்கும் சரியாதானே இருக்குது. அப்ப எங்களால உங்களுடைய அரியணை போச்சா? எங்களால உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுதா? எங்களால உங்களுக்கு அரசியல் நெருக்கடி ஏற்பட்டுதா? இன்னைக்கு நீங்க வச்சிருக்கக்கூடிய அமைச்சர்கள்ல திமுக வச்சிருக்கக்கூடிய அமைச்சர் ஒரு பக்கம் விடுங்க, இவங்க கட்சியில இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களை சார்ந்து இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதியில இவர்கள் மீண்டும் பிரதித்துவம் பெற்று எம்எல்ஏக்களாக வருவதற்கு காரணம் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சமுதாயம் தான். இவங்களுடைய பிரதித்துவம் பெற்றிருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள்ல நாற்பது சதவீத எம்எல்ஏக்கள் வட மாவட்டத்தை சார்ந்தவர்கள். இன்னைக்கு எழுபதற்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் உங்கள்கிட்ட இருக்காங்கன்னா நாற்பதுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் நாங்க உங்களுக்கு கொடுத்தது, எங்களால உங்களுக்கு வந்தது. அப்படி இருக்கக்கூடிய தருணத்துல நீங்க ஏன் மௌனம் சாதிக்கிறீங்க? அப்ப வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு குறித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்தவித ஒரு முன்னெடுப்பையும் எடுக்க மாட்டார் என்பது நிதர்சனமாக அமைகிறது. நீங்க முக்குலத்தோர் சமுதாயத்தை சமாதானப்படுத்தணுன்றதுக்காக வன்னியர் சமுதாயத்தை அமைதி காக்க வைக்கிறீங்களா, இல்ல அமைதியா இருக்கிறீங்களா நீங்க? அப்ப இதுல இருந்து வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம பல முறை சொன்னோம், ஐயோ அதிமுக கூட ஏன் கூட்டணிக்கு போல, பாமக ஏன் கூட்டணிக்கு போல, போயிருந்தா ஆறு சீட்டு வந்திருக்குமே, எம்பி சீட்டு மூணு சீட்டு வந்திருக்குமே, விக்கிரவாண்டியில ஜெயிச்சிருக்கலாமேன்னு நஞ்சு கொண்ட விஷயம். அதையும் நம்ம சொல்லல, இவர்களுடைய பதிவு, அதாவது இந்த தென் தமிழர் கட்சியுடைய பதிவுல அவர் சுட்டி காட்டுறதை வச்சுதான் சொல்றேன். என்னுடைய சுய கருத்தோ அல்லது பிறர் சொல்லி நம்ம சொல்ல வரல. இதுதான் விஷயம். தேர்தல் இருபத்தி ஆறுல தான் நடக்குது. இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் மூணு வருட இடைக்காலம் இருக்குது. இந்த மூணு வருட இடைக்காலத்துல ஒரு முறையாவது வன்னியர்களுக்கு ஆதரவாக ஏதேனும் ஒரு விடயத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குரல் கொடுத்திருப்பாரா? சொல்லுங்க பார்ப்போம். இல்ல. அப்புறம் எப்படி போய் வைக்கிறது கூட்டணி? தேர்தலுக்காக போறவரை எல்லா கட்சியும் நம்மளை பயன்படுத்திக்கும். அதை அறியாத இந்த சமுதாயம் அவங்களுக்கு கொடி பிடிச்சி கோஷம் போட்டுட்டு இருக்கும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இடஒதுக்கீடு கொடுத்தார், இல்லை என்று மறுக்கவில்லை. எதற்காக கொடுத்தார்? அவருடைய சுய லாபத்திற்காக, சுயநலத்திற்காக கொடுத்தார் என்பதை எம் இனம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு எல்லா கட்சியும், பாட்டாளி மக்கள் கட்சியை தவிர்த்து எல்லா கட்சியும் இன்னைக்கு நம்மளை வைத்து கபட நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். நம்மை வைத்து அவர்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை யார் புரிந்து கொள்வது? இந்த வன்னியர் சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டும். ஐயா அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு சரியாக இருக்கும் என்பதை நாம் உணர வேண்டும். இல்லைன்னா ஓப்பனா முகநூல்ல இப்படி போடுவாங்களா?
எவ்வளவு ஒற்றுமையா இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள நூறு இயக்கம் இருக்குது, முக்குலத்தர்களுக்குள்ள நூறு இயக்கம் இருக்குது, நூறு சங்கம் இருக்குது. ஆனா அவங்க ஒரு பிரச்சனைனா எல்லாரும் ஒன்று திரண்டி நிதி திரட்டி வ- வழக்கு நடத்துவாங்க. வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை எதிர்த்து வழக்கு போட்டவங்க இவங்க தான். நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் திரட்டினாங்க, மாநாடு போட்டாங்க. பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டினை எதிர்த்து மாநாடுன்னு போட்டு தென் தமிழகத்துல மதுரையில நினைக்கிற போட்டு ஐம்பது லட்சம் ஃபண்டை கலெக்ட் பண்ணி வழக்கு நடத்துறாங்க. இங்க யார் நடத்துவா? இங்க பல பேர் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கானே, பல பேர் நானும் வன்னியர் வளர்ச்சி கழகம், அஹ் பாட்டாளி இயக்கம் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கானே. எவனா செய்வானா? எவனா செய்வானா? மீடியாவில பணம் வாங்கிட்டு உட்கார்ந்து பேசிட்டு இருக்கவனுங்களே எவனா செய்வீங்களடா நீங்களா? சொல்லுங்க. எவனும் செய்ய மாட்டான். ஏதாவது கொரோனா மட்டும் தூக்கிட்டு வந்துருவானுங்க முன்னாடி. இதுதான் இந்த சமுதாயத்திடையே இல்லாத ஒற்றுமை. சி வி சண்முகம் அவர்கள் கூட பேசல, அதுதான் பெரும் கடினமா இருக்குது, கஷ்டமா இருக்கு. எடப்பாடி பழனிசாமியை விடுங்க, சி வி சண்முகம் அவர்கள் கூட ஏன் வாய் திறக்கல? இதுதான் அரசியல் என்பதை எம் இனம் புரிந்து கொள்ள வேண்டும். புரியாத எம் இனத்தினுடைய உறவுகளுக்கு இந்த காணொலியை கொண்டு போய் சேருங்க. நாம இன்னும் விழிப்புணர்வு பெறல, நாம இன்னும் அரசியல்ல அதிகபட்ச உயர்நிலை பெறல அப்படின்னாக்க எம் இனம் நாம இன்னைக்கு இருக்கிறதை விட பன்மடங்கு பின்னோக்கி செல்வோம் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.